ஹெர்னியா குடல் இறக்கம் சொல்றாங்க. சோ இது எதனால ஏற்படுது? இது எனக்கு வந்திருக்கு, இது எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியல.
மருந்துகள் கொடுத்து சரியாகிற விஷயம் கிடையாது. அதாவது குடலிறக்கம் ஏன் வருதுங்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. அவங்களுடைய தசைகளினுடைய வயிற்று தசைகள் வந்து சரியான வலுவில் இல்லை அப்படின்னாலோ, பெரும்பாலும் உடல் தொப்பை நிறையா இருக்கிறவங்க, எடை கூட இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து ஹெர்னியா வரலாம். அந்த ஹெர்னியா எங்க இருக்குது? அம்பிளிக்கல்ல வர்றது அம்பிளிக்கல் ஹெர்னியாம்பாங்க. இன்குவைனல் வயசுல அரை இடுக்குல வரக்கூடிய ஹெர்னியா, ஆண்களுக்கு அந்த அந்த அரை இதுல இருந்து விதைப்பகுதிக்குள்ள இறங்கிரும், அந்த மாதிரி ஹெர்னியாவோட வெரைட்டி இருக்கு. அது டைரக்டா இருக்கா இன்டைரக்டா இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு சிகிச்சை பிளான் பண்ணணும். அது ரொம்ப சிறிய, இப்போ அம்பிளிக்கல் ஹெர்னியா ஒரு எட்டு பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டர் தான் இருக்கு, எட்டு எம்எம் தான் இருக்குன்னா ஒன்றும் பெருசா பயப்பட வேண்டியது இல்லை. ரொம்ப பெரிதா இருக்கு, இறங்கி நிக்குது அப்படின்னா ஒரு திடீரென ஒரு ஸ்ட்ராங்குலேஷன் வாங்க, இறுக்கி பிடிச்சிற ஒரு தன்மை வந்துடும். அப்போ அவசரமா ஆஸ்பத்திரிக்கு ஓடி போய் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது. அந்த மாதிரி ஒரு சூழல் தெரியுதுன்னா ஒரு எலக்டிவா ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணிக்கிறது நல்லது. எளிதா லேசா தான் இருக்கு, அதனுடைய சைஸ் சின்னதா இருக்கு, பெருசா இறங்கல, ப்ரொஜெக்ஷன் மட்டும் லேசா தெரியுது, படுத்தா எனக்கு அது நல்லா உள்ள போயிருது, நேரா நிற்கும் போது மட்டும்தான் லேசா இருக்கு அப்படின்னா நல்ல எடை குறைக்கிறது, வயிற்றுல தொப்பை இருந்தா அதை குறைக்கிறதுக்கு, அப்புறம் வாயு தொந்தரவு எதுவும் பின்னாடி இருந்தா அதை சரி பண்றது, அப்படி மருந்துகள் கொடுத்து சீராகுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். கொஞ்சம் பெரிதாக இருக்கிறது, குடல் இறங்கக்கூடிய தன்மை இருந்ததுன்னா மருந்துகள்ல சரியாகாது. அவசியப்படும் போது அறுவை சிகிச்சை செய்து கொள்வது, எலக்டிவா அறுவை சிகிச்சை செய்து கொள்வது தான் சரியா இருக்கும்.